ரசுலே, என்ன பண்ணுறீங்க? நிற்கிறியா?
உனக்கு காய்ச்சல் சரியாயிட்டா?
இல்லைம்மாப்பா.
இல்லையா?
இன்னும் கொஞ்சம்.
ஆஸ்பத்திரிக்கு போகணுமா?
ஆஸ்பத்திரிக்கு போகணும் இன்னைக்கு. நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லல.
அம்மு, நான் உனக்கு பெருசாவி உன்னைய நான் வேலைக்கு கூட்டு வரேன்.
வேலைக்கு கூட்டு போறியா?
சி, திட்டு வரேன். அதே போகிறது அதே.
நீ வேலைக்கு போய் எனக்கு துட்டு தர போறியோ? தங்கம், அழகு பிள்ளை. என் அழகு பிள்ளைய பிடிச்சிருந்துச்சுன்னா அவனுக்காக சூப்பர் thanks பண்ணுங்க, சரியா? ரசுலே, இன்னைக்கு என்ன சொல்ல போகிற?
கணக்கு.
கணக்கு கேட்கட்டா?
ம்.
தங்கம், 315 315 எத்தனைம்மா?
630.
630. சரி, சூப்பர். விடுகதை கேட்கட்டா?
ம்.
எவ்வளோ முயற்சி செய்தாலும் அவனை கடிக்க முடியாது. அவன் இல்லாமல் உணவே இல்லை. அவன் யார்?
தண்ணீர்.
சே, மாஸ் மாஸ், சூப்பர்ல, அருமை. ரசுலே, நாளைக்கு லீவு அப்போ திங்கக்கிழமை.
ஆமாம், திங்கள்.
என்ன உனக்கு இருமல்?
எனக்கு இருமல் தான் வருது.
எனக்கு தான் 2 நாளாட்டு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். எனக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சரியா?
காய்ச்சல். டாடா. என் வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. டாடா.
டாடா.
போயிட்டு வரேன்.